வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. எங்க சீமான் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. அதில் பெரியாரை பற்றியும் திராவிடத்தை பற்றியும் எப்பவும் போல் நிறையா பேசியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப சீரியஸான விஷயம். இன்னைக்கு நம்ம சீரியஸாக பேச போகிறதில்ல. அதையும் தாண்டி நம்ம சீமான் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம் சொன்னது என்னன்னா, சீமானுக்கு பொய் பேசுறது பிடிக்காதுங்க, பொய் பேசவும் தெரியாதுங்க. சாரிங்க சாரி, நானே சிரிக்கக்கூடாது. சீமானுக்கு பொய் பேச தெரியாதுங்க, பொய் பேசுனா பிடிக்கும் பிடிக்காதுங்க. அதனால தான் ஆளுநருக்கு போய் ஆதரவு கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே என்னால் சிரிக்காமலாம் பேச முடியாது, அவரே சீரியஸாக பேச கேட்டுக்கங்க.
நீங்க எழுதி கொடுக்கறத அவர் படிக்கணும். அவர் பார்த்துட்டு இது என்னடா இது இப்படி இவ்வளவு பொய் பேசணுமான்னு போயிட்டார். இப்போ இதே ஆளுநர் படிச்சிருந்தா நாங்கெல்லாம் என்ன நினைப்போம், நல்ல ஆளுநர் அப்படிதான் நினைச்சிருப்போம். அவர் அதுக்கு திமுக சேர்ந்துடலாம் தான் நினைப்போம்.
அதாவது கேட்டிருப்பீங்க, ஆளுநர் பொய் பேச மாட்டாரு, அது இந்த உண்மை விளம்பி பேசிட்டு இருக்கிறாரு. அது எப்படி சீமான் கொஞ்சம் கூட வெக்கமும் மானமெல்லாம் இல்லாம பொய் பேசுறத பத்தி நீங்க இவ்வளவு டீட்டெயிலா பேசிட்டு இருக்கீங்க? அப்போ சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கிறது பொய், அப்படித்தானே? பொய் தான் பொய் தான் பொய் பொய்யேதான் பொய்யேதான். சரி, அப்போ இந்த ஜஸ்ட் 10 minutes, அந்த 10 நிமிஷத்துல தான் இந்த நாய் தலைவர் காலை நக்குச்சு அப்படின்னு காளியம்மாக்கா சொன்னது பொய்யா? ஓ, இப்போ காளியம்மாக்காவும் பொய் சொல்றாங்களா? சரி, ஓகே, காளியம்மாக்கா தான் பொய் சொல்றாங்க, நீங்க உண்மையை மட்டும் தான் பேசுவீங்க. அதுதான் விஜயலட்சுமி அக்கா ஒரு வீடியோ போட்டாங்களே, கேடு கெட்ட நாயின்னு, அது விஜயலட்சுமி அக்கா சொன்ன பொய்ன்னு வச்சுக்கலாமா? அந்த வீடியோல கரடி மூஞ்சி ஒருத்தர் இருப்பான்ல, அந்த நாய் எந்த நாய்? அப்ப அதுவும் பொய் தான். பொய் தான். அப்போ உனக்கு பொய் பேசுனா பிடிக்காது. சரி, ஓகே. ஐயோ சாமி, வாயெல்லாம் வலிக்குதுங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிரிக்கிறேனா. அவனுக்கு என்னப்பா, சீமான் என்ன கருமத்தை வேணாலும் பேசுவான், நம்ம அப்படி பேசக்கூடாது, நம்ம சீரியஸாக தான் பேசணும். அதான் இவரோட சித்தப்பா ஆட்சியில ஆளுநர் ஒரு உரையை வாசிச்சாரு. அது வந்து முழுக்க முழுக்க உண்மை. அதாவது அந்த பொள்ளாச்சி இஷ்யூவை பத்தி ஆளுநர் எதுவும் வாசிக்கல, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு இந்த நாய் தான் சொல்றான். அது எப்படி பச்சை தமிழர்ல பழனிசாமி அவர் எப்படி திராவிடத்து கூட சேருவாரு? அதுவும் யாரு, இந்த சில்லற சீமானோட சித்தப்பால போய் சொல்லிடுவாரா? சரி, இவனை விட்டுடலாம். ஃபர்ஹானா, மிஸ் ஃபர்ஹானா கொஞ்சம் வாங்க, கமான். நீங்க இப்ப சொல்லுங்க, உங்க தாய் மாமா சீமான் எதையெல்லாம் உண்மையை பேசியிருக்காரு அப்படின்னு உங்ககிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கும்ல, அது என்னென்னு சொல்ல முடியுமா மிஸ் மிஸ் ஃபர்ஹானா. சரி, ஃபர்ஹானா பாவம், அந்த பிள்ளைய கூட விட்டுடலாம். இந்த துரைமுருகனை கூப்பிடலாமா? ஐயோ, துரைமுருகனை கூப்பிட மாட்டானே அவன் அண்ணன், வேற மாதிரியில கூப்பிடுவான். அவங்க அம்மாவையெல்லாம் திட்டி இல்லை இந்த துரைமுருகனை சீமான் கூப்பிடுவான். அவர் அளவுக்கெல்லாம் நம்ம இறங்கி கூப்பிட முடியாது. இருந்தாலும் மிஸ்டர் துரை, இந்த வீணா போன சீமானுக்கு பொய் பேசினா பிடிக்காதாமா? அவரு எங்கெல்லாம் உண்மை பேசியிருக்காருன்னு மட்டும் கொஞ்சம் சொல்றீங்களா? சரி, அப்போ கார்த்தியை கூப்பிடலாமா? கார்த்தியே பொய் பேசுறவன். சரி, அப்புறம் யாரைத்தான் கூப்பிடுறது உங்க கட்சியிலேருந்து உண்மையை பேசுறதுக்கு? சரி, என்ன பண்றது, கடைசிக்கு வீணா போனவங்க கிட்ட தான் பேசி ஆகணும், பேசுவோம். சரி, இப்போ நான் ஒரு ப்ராபபிலிட்டி சொல்றேங்க, சரியா இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இந்த வருண்குமார் ஐபிஎஸ்ஸ செல்போன் திருடன், ஆடியோ திருடன் அப்படின்னு இந்த உண்மை விளம்பி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கான். அதாவது இவன் உண்மையை மட்டும்தான் பேசுவான், பொய்யெல்லாம் பேச மாட்டான். அதனால இவன்கிட்ட ஒரு கேள்வி நம்ம கேட்கணும். அதாவது இந்த துரை ஜெயிலுக்கு போறப்ப செல்போனை வாங்கி வச்சுக்குவாங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயம், ஓகேவா? திருப்பி வரப்ப குடுக்கவும் செஞ்சுட்டாங்க. அப்போ செல்போன் திருட்டு அப்படின்னு சொன்னது பொய், திரும்பி கொடுத்துட்டாங்க. சரி, அடுத்து ஆடியோ திருட்டுக்கு வருவோம். ஜென்ரலா இந்த நாய்ங்க வேற எப்படி திட்ட வழி இல்லைங்க, நாய்ங்கன்னு வச்சுக்குவோம், கோச்சுக்காதீங்க. அப்புறம் முக்கியமா மற்ற தெரு நாய்ங்கெல்லாம் கோச்சுக்க வேணாம். ஏன்னா இவங்களை நம்ம அப்படிதான் கூப்பிட்டாகணும். இவங்க அளவுக்கு நமக்கு கெட்ட வார்த்தை பேச தெரியாது. இப்போ இடும்பாவன கார்த்தியும் இடும்பாவன கார்த்தியும் கூட இருக்க இன்னொரு பொண்ணு பேசின ஆடியோவும் துரைமுருகன் கிட்ட எப்படி வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி கேட்கவே மாட்டாங்க. காளியம்மால பிசுறுன்னு இந்த சீமானு, அதாவது உண்மை விளம்பி பேசினான்ல, அந்த ஆடியோ எப்படி இவன் போனுக்கு வந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை கேட்க மாட்டாங்க. இப்போ ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சீமானும் சாட்டையும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, இணை பிரியாத ஃப்ரெண்ட்ஸு. ஒரு விஷயத்த ஒன்னாவே பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு தப்பா சொல்லிட்டேன், ஃப்ராடு நாயகர் ரெண்டு பேரும். அதாவது இவனுக்கு வர சரக்க அண்ணன் பேரை சொல்லி இவன் வாங்கிக்குவான், அண்ணனுக்கும் பேருக்கு ரெண்டை கொடுத்து இவனும் ஆட்டையை போட்டுக்குவான். அந்த அளவுக்கு உள்ள குடி ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். இப்போ இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கட்சியை விட்டு யாரையாவது விளக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா இவங்க டைரக்டா சொல்லி விளக்க மாட்டாங்க. தம்பி துரை எப்ப ஜெயிலுக்கு போறாரோ உடனே அந்த ஆடியோவெல்லாம் இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்து ரிலீஸ் பண்ண சொல்லிடுவாங்க. இந்த மொத்த ஆடியோவும் இந்த செல்ற பையன்கிட்டயும் இருக்கும், இந்த சேஞ்ச் பாய் கிட்டயும் இருக்கும். இப்ப இந்த ரெண்டு ஃப்ராடுகளும் சேர்ந்து செய்யற ஃப்ராடுத்தனத்தை பூரா தூக்கி டிபார்ட்மெண்ட் மேல போட்டுருவாங்க. இப்ப காளியம்மாள் அந்த கட்சியை விட்டு போகணும்னு யாருக்கு விருப்பம் அதிகம் சொல்லுங்க? இப்ப டிபார்ட்மெண்ட்ல இருந்து யாராவது போன் பண்ணி சீமான் வாய்ஸ்ல நீ நாகப்பட்டினத்துல தனியா கூட்டம் போடுறது தப்பு, உனக்குன்னு தனியா குரூப் ஆரம்பிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லுவாங்களா? இவங்களுக்கு கட்சியில ஆகாத ஆளை கட் பண்ணி விடுறதுக்கு இவங்களே ஆடியோ எடுத்து இவங்களே ரிலீஸ் பண்ணி பழைய மட்டும் தூக்கி வேற யார மாதிரி போட்டுருவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் உண்மை விளம்பிகள், உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க. ஃபைனலா ஒரே ஒரு பஞ்சோட இன்னைக்கு வீடியோ முடிச்சுக்கலாங்க. நல்லா கேட்டுக்கங்க, இந்த வீணா போனவங்க கிட்ட நம்ம திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம்னா என்ன எப்படிடா நீ திராவிட திராவிடர்னு சொல்லுவேன்னு கேள்வி கேட்பானுங்க, பொங்கி எழுவானுங்க. இவங்களுக்கு திராவிடர்னு சொன்னாதான் கோபமும் வரும். திராவிடர்னு சொல்லிட்டா எங்கிருந்து இவங்களுக்கு பொங்கிட்டு கோபம் வரும்னு தெரியவே இல்லைங்க. ஆனா விஜயலட்சுமி அக்கா எப்படி சொல்றாங்கன்னு கேளுங்க.
பிச்சைக்கார சவடிய மோனே.
கேட்டீங்கல்ல, சூத்திர பயலேன்னு சொல்றாங்க. அதாவது நான் சூத்திர பயலேன்னு சொன்னா அக்கா வேற மாதிரி சொன்னாங்க. அக்கா இன்னொரு தடவை சொல்லுங்க.
பிச்சைக்கார சவடிய மோனே.
கேட்டீங்கல்ல, சூத்திர பயலே. அக்கா இன்னொரு தடவை சொல்லுங்க.
பிச்சைக்கார சவடிய மோனே.
சூத்திர பயலே அப்படிதானே, அதானே சொன்னாங்க. அக்கா இன்னொரு தடவை சொல்லுங்கக்கா.
பிச்சைக்கார சவடிய மோனே.
ஓ, சூத்திரங்கிறதுக்கான அர்த்தத்தை அக்கா சொல்றாங்களா? இப்படி சொன்னா அக்கா மேல இவங்க யாராச்சும் என்னைக்காச்சும் கோபப்பட்டு பார்த்திருக்கீங்களா? உண்மை விளம்பிகள், யோகியமானவங்க, பயங்கரமான புனிதர்கள். இவங்களுக்கு திராவிடன்னு சொன்னா கோபம் வரும். சூத்திர பயலன்னு சொன்னா நானும் நான் தான் நான் தான் நான் தான் சுத்துறேன் நான் தான் சுத்துறேன்னு சந்தோஷப்படுவாங்க. அப்படின்னு சொன்ன விஜயலட்சுமிய இந்த சாட்டை பையன் எக்கா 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 40-50,000 அனுப்புறேனுக்கா அப்படின்னு சொல்லுவான். பார்த்து போக்கா பெங்களூருக்கு, பாதுகாப்பா போக்கா பெங்களூருக்குன்னு சொல்லுவான். யார? தலைவரோட புள்ளைய, இவனோட சொந்த அண்ணனை, இந்த அகிலமே காணாத அற்புத தலைவனை ஒரு அக்கா சூத்திர பயலேங்கிற அர்த்தத்தோட சொல்றாங்க. அவங்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்கறாங்க. ஆனா சுயமரியாதையோட இருடா அப்படின்னு சொன்ன பெரியார இவனுங்க பேசின பேச்சுக்கு நாளைக்கு இருக்கு ஃபுல் வீடியோ. கேளுங்க. எனவே பேசுவோமோட நாளைய வீடியோவை பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.